Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹோட்டல் ஸ்டைலில் இன்றைக்கி தக்காளி சட்னி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக, கொஞ்சம் காரமாக, லைட்டாக ஒரு இனிப்போட தக்காளி சட்னி செய்யலாம் வாங்க. கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சின்ன பூண்டாக இருந்ததுன்னா 7 பல் சேர்த்துக்கோங்க. பெரிய பூண்டு பல்லாக இருந்ததுன்னா 4 பல் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பத்தலை அப்படின்னா லாஸ்ட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு மட்டும் வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும்னு இல்லைங்க. இந்த சட்னி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஹோட்டலில் வாங்கினேன்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தான் இது. தக்காளி ஒரு 200 கிராம் தக்காளி எடுத்துருக்கிறேன். தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் வந்து முழுசாக வதங்கக்கூடாது. பாதி அளவு வதங்கும் போது நம்ம தக்காளியை சேர்த்துடணும். ஆனால் நீங்கள் இதில் கவனிக்க வேண்டியது, தக்காளி அதிக புளிப்புள்ளதாக இருக்கக்கூடாது, மீடியம் புளிப்புள்ளதாக இருக்கணுங்க. நான் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இது உங்களோட ஆப்ஷனல் தான். வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஹோட்டல்லலாம் கொடுக்கக்கூடிய அந்த கலர் கிடைக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா வர சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப காரம் சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா ஒரு பச்சை மிளகாயும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த ராஸ்மெல் போக வதக்கி விடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அடிக்கடி கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா வதங்கி வரும். தக்காளி நல்லா வதங்கி வர்ற நேரத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்தது வெள்ளை சர்க்கரை தான். சப்போஸ் உங்களுக்கு வெல்லம் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாங்க. உருண்டை வெல்லமோ இல்லை அச்சு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளியும் வதங்கிடுச்சு. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வதக்கி விடணுங்க. நல்லா அந்த சர்க்கரையும் மெல்ட் ஆகி அந்த தக்காளியோடு சேர்ந்து வெந்து வரும்போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சமாக நறுக்கின மல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சுருளை வெந்துடுச்சு.
இந்த மாதிரி நம்ம அரைச்சி, அதாவது வதக்கிட்டு அரைக்கும்போது உங்களுக்கு நைட் வரைக்கும் கூட சட்னி வந்து கெட்டு போகாது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டாச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப போட்டு நைஸாக அரைக்கக்கூடாது. அதே சமயத்தில் திப்பி திப்பியாகவும் இருக்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம அரைக்கணும். தக்காளியில் இருக்க தண்ணியே இந்த சட்னிக்கு போதுமானதாக இருக்கும். தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. சுட சுட இட்லியோடு வச்சு சாப்பிட அதை விட அருமையாக இருக்கும். வேறு சாம்பார் எதுவுமே தேவையில்லை, இந்த தக்காளி சட்னி மட்டும் போதும். அந்த அளவுக்கு டேஸ்டான தக்காளி சட்னி நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சட்னி வந்து அரைச்சாச்சு. அந்த தக்காளியில் இருந்த ஈரப்பதத்திலே சட்னி அரைச்சாச்சுங்க. நான் சொன்ன மாதிரி ரொம்ப போட்டு மையாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் வாங்க. சட்னி நம்ம வதக்கினாலும் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்குங்க. தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். நான் வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் நல்லா ஃப்ளேவராக வேணும்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகும்போது அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஏன் நான் கடலைப்பருப்பு சேர்த்தேன் அப்படின்னா, அந்த கடுகு பொரியறதுக்குள்ளார இந்த கடலைப்பருப்பு செவந்துடும். நம்ம முதல்ல கடுகு சேர்த்தோம் அப்படின்னா லாஸ்ட்டில் கடலைப்பருப்பு சேர்க்கும்போது கடலைப்பருப்பு அந்த செவந்து வராது. கடுகு வந்து நம்ம கடலைப்பருப்பு செவக்கட்டும்னு விட்டோம் அப்படின்னா தீஞ்சு போயிடும் கடுகு. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போகிற நேரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. எண்ணெயில் அந்த பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறதுக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.